ஒரு சமயம் தேவலோக யானையும் தேவேந்திரனின் வாகனமுமான வெள்ளை நிற யானை மீது இந்திரன் உலா வந்து கொண்டிருந்தான். அப்போது அங்கு வந்த துர்வாச முனிவர் சிவலிங்க பூஜை முடித்து இறைவனுக்கு சாற்றிய தாமரை மலரை ஐராவதத்தில் வந்து கொண்டிருந்த இந்திரனிடம் கொடுத்தார். செருக்குடன் அமர்ந்திருந்த இந்திரன் பிரசாதத்தின் பெருமை அறியாமல் ஒரு கையால் தாமரை மலரை பெற்று அதனை தன் யானை மீது வைத்தான். ஐராவத யானையோ அந்த மலரை தன் துதிக்கையால் எடுத்து தூக்கி வீசி காலால் மிதித்தது. அதனைக் கண்டு ஆத்திரமடைந்த துர்வாச முனிவர் கோபம் கொண்டு தேவேந்திரனையும் ஐராவதத்தையும் சபித்தார். அதன்படி ஐராவதம் தன்னுடைய பெருமையை இழந்து பூலோகத்தில் காட்டு யானையாகி கருமை நிறமும் பெற்றது. ஐராவதம் காட்டு யானையாக இருந்து வழிபட்ட தலங்களில் திருக்கொட்டாரமும் ஒன்று. ஐராவதம் சாப விமோசனம் பெறுவதற்காக இங்கு தினமும் நீராடி துதிக்கையால் நீரும் மலர்களும் கொண்டு வந்து ஈசனை வழிபட்டது. ஒரு சமயம் நீண்ட நாட்கள் மழையின்றி நீர்நிலைகள் சிறிது சிறிதாய் நீர் குறைந்து இறுதியில் முழுவதும் வற்றி சிவபூஜை செய்ய நீரும் மலரும் இல்லாமல் போனது. எக்காரணத்தினாலும் சிவபூஜை தடைபடக்கூடாது என்று எண்ணி ஐராவத யானை தன் தந்தங்களால் அங்கிருந்து கார்மேகத்தை குத்தி கிழித்தது. மேகம் உடனே வெள்ளமென நீரை பொழிந்தது. அந்த நீரைக் கொண்டும் வானுலகிலிருந்து தன் துதிக்கையால் பறித்த பாரிஜாத மலரைக் கொண்டும் ஐராவத யானை சிவபூஜையை சிறப்பாக செய்து முடித்தது.